பொறுமையும் நிதானமும் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு ராசி கும்பராசி. இந்த கும்பராசியில் இருக்கிற நீங்க சனி பகவான ராசி அதிபதியாக கொண்டவங்க. நீங்க சனிக்கிழமையில சிவபெருமான் வழிபாடை மனமாற செய்து வருவதால நன்மைகளையும் நல்ல ஒரு மேன்மையும் பெற முடியும். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தையும் மறக்காம மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. அந்த சிவனோட அருளால உங்களோட வாழ்க்கையில எல்லாமே நல்லதா நடக்கும், நன்மை வந்து சேரும். உங்களுக்கு வாழ்த்துக்களையும் உங்களுக்காக சிவபெருமானிடம் நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். சனி பகவானின் காரகத்துவம் பெற்றிருக்கக்கூடிய இந்த கும்பராசி அன்பர்கள் உங்களுக்கு பாருங்க, இந்த கார்த்திகை மாதத்தின் கிரக நிலைகளால என்ன மாதிரியான விஷயங்கள் உங்களோட வாழ்க்கையில நடக்க போகுது, என்ன செஞ்சா சாதகமான பயனை பெறுவீங்க, பாதகமான விளைவிலிருந்து தப்பிக்க என்ன செய்யணும், மேலும் தொழில் மற்றும் நிதி, குடும்பம், வியாபாரம் இதில் எல்லாமே நல்ல ஒரு மேன்மையை பெற உங்களோட வாழ்க்கையில பின்பற்ற வேண்டிய விஷயங்கள் என்ன, இது குறித்த ஒரு முழுமையான தகவலையும் தான் உங்களுக்காக இந்த பதிவில் நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு கும்பராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் பயனுள்ள பதிவாக இருக்கும். அதனால ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்க. நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து எல்லா வகையிலுமே சிறப்பான முன்னேற்றம் பெறணும் அப்படின்னு நினச்சாலும், கண் திருஷ்டி கோளாறு, கடன் பிரச்சனையிலிருந்து தீர்வு பெறணும் அப்படின்னு நினச்சாலும் தொடர்ந்து கருங்காலியாலான பொருட்களை உபயோகம் செய்வது வருவதால் நன்மைகளை பெற முடியும். அப்படிப்பட்ட கருங்காலி உங்களுக்கு ஒரிஜினலாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள், மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணியோ வாட்ஸ்அப் பண்ணியோ உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. எளிய முறையில் ஒரிஜினல் கருங்காலியை வாங்கி நீங்கள் தொடர்ந்து அணிவீங்க. எல்லா வகையிலுமே நன்மை வந்து சேரும். கருங்காலியால் உங்களோட வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் வருவதை நீங்கள் கண்கூட காண முடியும். கும்பம் ராசி ஆழமாக சிந்திக்கக்கூடிய ஒரு ராசி. பெரும்பாலும் பாருங்க, நீங்கள் நீதி நேர்மைக்குட்பட்டவங்களா இருப்பீங்க. நேர்மையாக தான் எந்த ஒரு விஷயத்தையும் செய்வீங்க. அதே போல் கருணை உள்ளம் கொண்டவங்க, எல்லோருக்குமே உதவி செய்யக்கூடிய தன்மை உங்ககிட்ட இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையுமே உள்ள ஒன்று வச்சுக்கிட்டு வெளியில் ஒன்று பேச தெரியாது. வெளிப்படையாக பேசக்கூடியவங்களா கும்பராசி அன்பர்கள் நீங்கள் இருப்பீங்க. அதே போல் பொறுமையும் நிதானமும் கொண்டவங்க நீங்கள். உங்களுக்கு ஞாபக சக்தி பாருங்க அதிகமாக இருக்கும். கும்பராசி அப்படின்னு சொன்னாலே அன்பு, பொறுப்புணர்வு அப்படின்னு சொல்லலாம். இந்த கும்பராசியில் இருக்கிற நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையுமே திறமையாக செய்து நன்மை பெறக்கூடியவங்க, எதையுமே ஆழமாக சிந்தித்து செயல்படுத்தக்கூடியவங்க. உங்களுக்கு நினைவாற்றல் அப்படிங்கிறது ரொம்பவுமே அதிகமாக இருக்கும். எல்லோர்கிட்டையுமே நேசமாக நடந்துப்பீங்க. ஏழை, பணக்காரன், சின்னவங்க, பெரியவங்க இந்த வித்தியாசம் பார்க்க மாட்டீங்க. கருணை குணம் அதிகமாக இருக்கும். வெளிப்படையாக பேசக்கூடிய தன்மை இருக்கிறதுனால நினைச்ச ஒரு விஷயத்தை நினைக்கிறீங்க அப்படின்னா அதை பட்டுன்னு பேசிடுவீங்க. பொறுமையும் நிதானத்தோடையும் உங்களோட வாழ்க்கையை வாழக்கூடியவங்க, முன்னேற்றத்திற்காக கடுமையாக உழைக்கக்கூடியவங்க. மனிதாபிமானம், இந்த இரக்கமுள்ள பண்பு இந்த கும்பராசி அன்பர்கள்கிட்ட நிறையவே இருக்கும். கும்பம் ராசி அப்படின்னு சொன்னாலே போதும், பொறுமை, நிதானம் அப்படின்னு சொல்லிடலாம். இப்படி இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த கார்த்திகை மாதத்தின் கிரகநிலை அமைப்பு என்ன மாதிரியான விஷயத்தை சாதகமாக நடத்தி தரப்போகுது, பாதகமாக என்ன அமையும், பாதகமான விஷயத்திலிருந்து தப்பிக்க நீங்க என்ன செய்யணும், இது பத்தின தகவலை வாங்க நாம இப்ப பார்க்கலாம்.
கார்த்திகை மாதத்தோட கிரக நிலைகளை ஆராய்ச்சி பார்க்கும் பொழுது பாருங்க, மாத தொடக்கத்திலேயே உங்க ராசிநாதன் சனி இருக்கார் இல்லையா, சனி பகவான் வக்ர நிவர்த்தியாகி பலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறாரு. இதனால உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல கடந்த காலத்துல நிறைய பின்னடைவு, நிறைய மருத்துவ செலவு பார்த்துருப்பீங்க. இந்த சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடையும் பொழுது உடல் ஆரோக்கியம் சீரா இருக்கும். இதுவரைக்கும் இருந்த தொல்லைகள் வராது, பிரச்சனைகள் நீங்கிடும். உடல் ஆரோக்கியத்துல சிறப்பான முன்னேற்றம் பெறக்கூடிய வாய்ப்பு இந்த கார்த்திகை மாதம் கும்பம் ராசி அன்பர்கள் உங்களுக்கு உண்டாகுது. சிவபெருமானின் அருளால எல்லாமே நல்லதா நடக்கும், கவலைப்படாதீங்க. ஆனா கவனமா செயல்படணும், முன்னெச்சரிக்கையா இருக்கணும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ஒரு முறைக்கு இருமுறை யோசிச்சு எல்லாம் சரியா இருக்கா அப்படின்னு செக் பண்ணிட்டு செய்யுங்க. உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும். பம்பரமாய் சுழன்று பணிபுரிய போறீங்க. மந்த நிலை மாறி மகிழ்ச்சியான நிலை கும்பராசி அன்பர்களுக்கு இப்போ உருவாகுது. வரக்கூடிய வாய்ப்புகளை சரியா நீங்க பயன்படுத்திக்கணும். முக்கியமா எடுத்துமோ கவுத்துமோன்னு செய்யாதீங்க. குடும்ப விஷயத்தை மூன்றாம் நபர்கிட்ட சொல்லாதீங்க. மூன்றாம் நபரின் தலையீடு குடும்ப விஷயத்துல ஆகவே ஆகாது. இந்த விஷயத்துல நீங்க கவனமா தான் இருக்கணும். இந்த மாதத்துல உங்களோட வீடுகளில் சுபகாரியங்கள் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. எடுத்த முயற்சியில வெற்றி நிலை தான் இனிமே உங்களுக்கு. பொருளாதாரத்தில் இருந்த பின்னடைவு நீங்கி பொருளாதாரம் நீங்க நிறைவு பெறப்போங்க. தொழில் வளர்ச்சி கருதி நீங்க வந்து எடுக்கிற ஒவ்வொரு செயலும் ஒவ்வொரு முடிவுமே நன்மையா இருக்கும். பங்குதாரர்கள் நிறைய சேர்ந்து முன் வருவாங்க. குடும்பத்துல ஒருத்தருக்கும் மேற்பட்ட நபர்கள் சம்பாதிக்கக்கூடிய யோகம் இப்போ உங்களுக்கு வருது. உங்களோட பேச்சு சொல்லுக்கு குடும்பத்திலையுமே நல்ல ஒரு மதிப்பு மரியாதை வரும். இதுக்கு முன்னாடி சண்டை சச்சரவு அப்படின்னு இருந்த குடும்ப சூழல் இப்போ நல்ல ஒரு சந்தோஷமான சூழலை கொடுக்கும். ஆனால் நீங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாத்துட்டையுமே கொஞ்சம் விட்டு கொடுத்தும் அனுசரிச்சும் போகிறது நல்லது. பிள்ளைங்கிட்ட பெரும்பாலும் கோபத்தை தவிர்த்துடுங்க. அனுசரணையாக தட்டி கொடுத்து வேலை வாங்குங்க. மாத தொடக்கத்தில் குரு பகவான் உங்கள் ராசிக்கு, அதாவது ஆறாம் இடத்துல உச்சம் பெற்று சஞ்சாரம் செய்கிறாரு. உங்கள் ராசிக்கு ரெண்டு பதினொன்று இந்த ரெண்டு இடத்துக்கும் அதிபதி தான் இந்த குரு. அவர் தன லாபாதிபதியான குரு பகவான். இவர் ரெண்டாம் தேதி முதல் வக்ரம் அடைகிறாரு. குரு பகவான் வக்ரம் அடைகிறார் அப்படின்னா இது கொஞ்சம் நல்லது இல்லைன்னு தான் சொல்லணும். என்ன நடக்கும்னா, இவர் வக்ரம் அடைஞ்சா தனவரவுல தடை வரும். புதிய நபர்களை நம்பி நீங்கள் கொடுக்குற பொறுப்பை அவங்க ஏமாத்திட்டு போவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. உங்களோட தொழில் ரீதியாக ஏதாவது மாற்றம் வரும். இது போன்ற நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, நன்மைகள் வரவும் இந்த மாதிரியான பிரச்சனைகள் எதுவும் வராமல் இருக்கவும் வியாழக்கிழமை தோறும் விரதம் இருந்து குரு பகவானை வழிபடுங்க. குரு பகவானை வழிபாடு செய்யும் போது சுண்டல் மாலை அணிவித்து நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க, நன்மை பிறக்கும். திசை மாறிய தென்முக கடவுளை வழிபட்டு வந்தால் ரொம்பவுமே மிகுந்த நன்மைகளை இந்த கும்பராசி அன்பர்கள் நீங்க பெறலாம். அதே போல இந்த மாதம் விருச்சிக ராசிக்கு சுக்கிரன் கார்த்திகை பதினொன்றாம் தேதி கிரக மாற்றம் அடைகிறாரு. விருச்சிக ராசிக்கு சுக்கிரன் வரக்கூடிய ஒரு வாய்ப்பு என்ன மாதிரியான பலனை தரும் அப்படின்னு பார்த்தா, உங்க ராசிக்கு நாலு ஒன்பது இந்த ரெண்டு இடத்துக்கும் அதிபதி தான் சுக்கிரன். அவரு தொழில் ஸ்தானத்துக்கு வராரு. வந்து அங்க இருக்கக்கூடிய செவ்வாய் மற்றும் சூரியனோடு இணைந்து சஞ்சாரம் செய்யக்கூடிய அமைப்புல சஞ்சாரம் வருது.
இந்த ஒரு கிரகநிலை அமைப்பு அப்படிங்கிறது சுக்கிர மங்கள யோகத்தை தருது. அதாவது இந்த மூன்று கிரகங்களும் ஒரே இடத்துல சஞ்சாரம் செய்யும் பொழுது இந்த சுக்கிர மங்கள யோகம் வருது. இது கும்பராசி அன்பர்களுக்கு பாருங்க, வாழ்க்கையில நீங்க எடுக்கிற முடிவுகளை எல்லாமே நல்லதா எடுத்து தரும். பிள்ளைங்களோட கல்யாணம் சம்பந்தமா நீங்க எடுக்கிற முயற்சி கைகூடும். பெத்தவங்களோட மணி விழா, முத்து விழா, பவள விழா, இந்த மாதிரி ஏதாவது உங்களோட வீட்டுல சுப நிகழ்ச்சிகளை உங்களோட தலைமையில நீங்க முன்னின்று நடத்தி வைப்பீங்க. ஆடை ஆபரண சேர்க்கை இருக்கு. அதிகார வர்க்கத்தோட ஆதரவால நீங்க பல பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவீங்க. நல்ல ஒரு மேன்மை இருக்குன்னு கூட சொல்லலாம். இந்த வாய்ப்புகளெல்லாம் நீங்க சரியா பயன்படுத்திக்கிட்டா எதிர்காலத்துக்கு தேவையான பொருளாதார ரீதியா நல்ல ஒரு முன்னேற்றத்தை பெறலாம். இப்ப இருக்கிற கடன் பிரச்சனைகள் இருந்து விடுபடலாம். வாய்ப்புகளை சரியா உருவாக்குங்க, அதை சரியா பயன்படுத்திக்கோங்க. நல்ல நேரம் உண்டாகிருக்கு அப்படின்னா நீங்க தொட்டது தொடங்கும், நினைச்சது நடக்கும். அதுக்கான வேலைகளை நீங்க சரியா செய்யணும். இந்த அமைப்புகளால எல்லா விதத்திலையும் நன்மை தரக்கூடிய யோகம் இருக்கிறதுனால நீங்க நினைச்சதை எளிமையா செய்யக்கூடிய வகையில எல்லா வாய்ப்புகளும் வந்து சேரும். அதே போல கார்த்திகை இருபதாம் தேதி தனுசு ராசிக்கு செவ்வாய் வராரு. உங்க ராசிக்கு மூணு பத்து இந்த ரெண்டு இடத்துக்கும் அதிபதியானவர் தான் இந்த செவ்வாய் பகவான். அவரு லாபஸ்தானத்துக்கு வராரு. லாபஸ்தானத்துக்கு வரும் இந்த நேரம் நல்ல நேரம் அப்படின்னு சொல்லலாம். என்னைக்கும் நீங்க குறைஞ்ச விலைக்கு வாங்கி போட்ட இடம் பாருங்க, இப்ப நல்ல விலைக்கு வித்து நல்ல ஒரு லாபத்தை கொடுக்கும். செய்ய முடியாது, இதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு நிறைய நல்ல விஷயங்களை நீங்க தள்ளி வச்சிருப்பீங்க. அந்த நல்ல விஷயங்களை நான் இப்ப தானா உங்க கை வந்து சேரும், நன்மையாய் கிடைக்கும். புதிய கூட்டாளிகள் தொழில் ரீதியாக வந்து இணைவாங்க. தள்ளி போன ஒப்பந்தம் தானா வந்து சேரும். அரசு வழியிலுமே சில சலுகை உங்களுக்கு கிடைக்கும். பொருளாதார ரீதியா நிறைவு ஏற்படும்னு கூட சொல்லலாம். கூட பிறந்தவங்களோட திருமண விழாக்களை முன்னின்று நீங்க இப்ப நடத்தி வைக்க போறீங்க. அதுக்கப்புறம் விருச்சிக ராசிக்கு புதன் வராரு. உங்க ராசிக்கு அஞ்சு எட்டு இந்த ரெண்டு இடத்துக்குமே அதிபதி தான் இந்த புதன். அவரு தொழில் ஸ்தானத்துக்கு வராரு. தொழில் ஸ்தானத்துக்கு புதன் வரக்கூடிய இந்த நேரம் அங்க இருக்கக்கூடிய சூரியனோடு இணையிறாரு. இது வந்து புத ஆதித்ய யோகத்தை உங்களுக்கு ஏற்படுத்துது. இதுவுமே வாழ்க்கையில ஒரு சிறப்பான யோகம். அரசு வழியில எதிர்பார்த்து நீங்க காத்திருக்கிற ஒவ்வொரு விஷயத்திலையுமே நன்மை பிறக்கும், நல்லது நடக்கும். உத்தியோக ரீதியா நீங்க எடுக்கிற முயற்சிகள் எல்லாமே பலனை கொடுக்கும். சில வியாபார ரீதியா நிறைய யுக்திகளை கையாளுங்க, சலுகைகளை கொடுங்க, நிறைய ஆர்டர்கள் வரும், நன்மை பிறக்கும். ஊர் மாற்றம், வீடு மாற்றம் பற்றின சிந்தனை கொஞ்சம் அதிகரிக்கும். தொழில் ரீதியா பழைய கூட்டாளிகளை விலக்கிட்டு புதிய கூட்டாளிகளை இணைத்து தொழில் ரீதியா நல்ல ஒரு முன்னேற்றம் பெறுவீங்க. இது வரைக்கும் கூட இருக்கிறவங்க, நண்பர்கள், உறவினர்கள் அப்படின்னு கொஞ்சம் பகை இருந்த இடத்துல இருந்துமே பகை நீங்கும். எல்லாருமே ஒன்றிணைந்து சந்தோஷமான நேரத்தை கழிப்பீங்க. பொது வாழ்க்கையில உள்ளவங்களுக்கு நீங்க நினைச்ச அனைத்து வித எதிர்பார்ப்புகளுமே இப்பொழுது நிறைவேறும். வியாபாரம் மற்றும் தொழிலில் ஈடுபட்டவங்களுக்கு ஒரு தொகை செலவிழுந்த பிறகு அடுத்த தொகை அப்படிங்கிறது கரத்தில் வந்து சேரும். உத்தியோகத்தில் உள்ளவங்களுக்கு சில மாற்றங்கள் இருக்கு. மாற்றமும் உண்டு, ஏற்றமும் உண்டு. கவனமாக செயல்பட்டால் எல்லா விஷயத்திலுமே நன்மைகளை நீங்க பெற முடியும். கோபத்தை குறைச்சிக்கோங்க, விட்டு கொடுத்து அனுசரிச்சு போங்க.
கலைஞர்களுக்கு உங்களுடைய எண்ணங்கள் இப்போ ஈடேறும், நிறைய வாய்ப்புகள் வரும். பண ரீதியாக நல்ல ஒரு உயர்வு இருக்கு. மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் போட்டி பந்தயத்தில் நீங்கள் பங்கு பெறும் பொழுது வெற்றி பெறும் வாய்ப்பு இருக்கு. பெண்களுக்கு உங்களோட வாழ்க்கையில் இப்போ ஏற்பட்டிருக்கக்கூடிய நிறைய பிரச்சனை அது பாருங்க படிப்படியாக குறைஞ்சிரும். மாத கடைசியெல்லாம் மகிழ்ச்சி அதிகரிக்கும். கையில் பணம் புரளும், நினச்ச பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. உங்களோட அனைத்து விஷயத்துக்கும் குடும்பத்தில் இருக்கிறவங்களோட ஆதரவு பக்கபலமாக இருக்கும். இதுவே மனதுக்கு ஒரு ஆனந்தத்தை கொடுக்கும். இந்த மாதம் ஏற்பட்டிருக்கக்கூடிய கிரகநிலை அமைப்பு அப்படிங்கிறது இந்த கும்பராசி அன்பர்களுக்கு எல்லா வகையிலுமே முன்னேற்றம் தரக்கூடிய வகையில் இருக்குது. எல்லா வகையிலுமே நன்மை வந்து சேர உங்களுக்காக இறைவனிடம் நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். என்ன நேயர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே.